ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் உருண்டை குழம்பு தாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் சிக்கனை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நல்லா வந்து போன்லெஸ் சிக்கனாக எடுத்துகிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கழுவி நல்லா வச்சுருக்கிறேன். எலும்பு எதுவுமே இல்லாமல் வெறும் போன்லெஸ் சிக்கன் ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம உருண்டைக்கு மசாலா முதல்ல ரெடி பண்ணிடலாம். பொட்டுக்கடலை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், ஒரு 50 கிராம் அளவு இருக்கும். இதுக்கு வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூனு, சின்ன ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு. இப்போது முதல்ல தண்ணி இல்லாமல் இது நல்லா மிக்சியில் நுணுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நுணுக்கிட்டேன். இது வந்து நான் எடுத்துருக்கிறது எல்லாமே 1/4 கிலோ சிக்கனுக்கு வந்து எடுத்துருக்கிறேன், சரியாக இருக்கும். சிக்கனையும் மிக்சியில் போட்டுக்கலாம். அந்த பொட்டுக்கடலை நுணுக்குனதுலேயே போட்டுக்கோங்க. நல்லா மிக்சியில் சிக்கனும் அரைப்பட்டுருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பொட்டுக்கடலை மசாலாவிலேயே கலந்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கிறேன். இது வந்து குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மூடி எடுத்துருக்கேன் பெருசாக. காரத்துக்கு ஒரு 5 காஞ்ச மிளகாய், சாரி பச்சை மிளகாய் போடுறேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 20 வெங்காயத்துக்கு மேலே இருக்குங்க, அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாங்க. இதையும் இந்த சிக்கனில் மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் உருண்டைக்கு போட்டுக்கிறேன் கலக்கிறதுக்கு. அப்புறம் சால்ட் உப்பு, இந்த உப்பு எடுத்திருக்கேன், இல்லைன்னா நார்மல் உப்பு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. மசாலான்னு இதில் வேறு எதுவுமே நான் போடலை. இந்த சிக்கன் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு போதும். நல்லாத்தையும் பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தழை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், முதல்ல பிசைஞ்சிட்டு அப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பிரியாமல் இருக்கும். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி மேலே அப்படியே அப்ளை பண்ணி வச்சிடலாம். கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப்பில் ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் இது எண்ணெயில் போட்டால் கரையும்னு நினச்சா குழம்புல போட்டால் எண்ணெயில் கொஞ்சம் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே உருண்டை பிடிச்சி நம்ம கொதிக்கிற குழம்புல போட்டோம்னா கொஞ்சம் கூட கரையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் வந்து தனியாக எண்ணெயிலலாம் பொரிக்க மாட்டேன், குழம்புல தான் அப்படியே டைரெக்டாக போடுவேன். வடை மாதிரி வேணால் தட்டி குழந்தைங்களுக்கு தனியாக போட்டு கொடுப்பேன். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், தாளிக்க வந்து குழம்புக்கு பெரிய அகலமான பாத்திரமாக வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் தாளிக்க கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வந்து தாராளமாகவே விட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்ப ஆயில் சேர்த்த மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டாக செய்யணும்னா அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தி சேர்த்திக்கோங்க, தப்பு இல்லை. கொஞ்சம் எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இந்த தாளிக்கிற ஐட்டம்ஸில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். வெறும் சோம்பு மட்டும் போட்டால் கூட போதும். இங்கே பெரிய வெங்காயமாக ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி 2 கட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா தாளிக்கிறதுக்கு குழம்புக்கு பச்சை மிளகா போடுறேன். அதிலே வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வந்து கொஞ்சம் வணங்கணுங்க. வணங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் எப்பயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். ஒரு வாரத்துக்கு ஒரு 4-5 நாளைக்கு தேவையானது. இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு 4-5 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் தட்டி கூட குழம்புல போட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு செய்வீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக செஞ்சிங்கன்னா 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கம்மியாக இருந்தால் ஒரு ஸ்பூனே போதும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சுன்னா போதும், வணங்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். நல்லா வணங்கணும். இது நல்லா வந்து வெங்காயம் தக்காளி வணங்கணுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அளவாக போட்டுக்கோங்க. அப்புறமா டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா உருண்டையிலையும் வேறு நம்ம உப்பு போட்டு தான் பிசைஞ்சிருக்கிறோம். இன்னும் தக்காளி வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளியில் நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்து குழம்புக்கு மசாலா பொடி சேர்த்திடலாம். ரெட் சில்லி பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தனியாத்தூள் வந்து 3 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா அடிப்பிடிக்க விடாமல் கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயில் வணங்குச்சிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், கலந்துக்கலாம். இது வந்து சிக்கன் உருண்டை குழம்புங்கிறதுனால சிக்கன் மசாலா எடுக்கிறேன். இதே மட்டன் உருண்டையில் மட்டனில் உருண்டை குழம்பு வச்சிங்கன்னா மட்டன் மசாலா போட்டுக்கலாம், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக. கொஞ்சம் எண்ணெயில் வணக்குனீங்கன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் அரைச்சி கலந்தால் குழம்பு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா மசாலாலாம் கொதித்து வரட்டும். நான் சொல்கிற மாதிரி இதே அளவில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உருண்டைக்கு எடுத்துகிட்டு மீதி தேங்காவும் ஒரு தக்காளியும் போட்டிருக்கிறேன். குழம்புக்கு வந்து இதை அரைச்சிடலாம். இப்போது குழம்பு இப்போ கொதித்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு அந்த மசாலா பச்சை வாடெல்லாம் போனோடனே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ வந்து ஒரு தக்காளியும் இப்போ மீதி தேங்காவையும் அரைச்ச விழுது அதில் கலந்துக்குவேன். தேவையான அளவு உங்களுக்கு தண்ணி எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. உப்பு காரமும் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தேங்காய் விழுதையும் கலந்துட்டேன். உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு குழம்பு இருந்தால் போதும். ஏன்னா கொதித்து குழம்பு ஆனதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அதனால் வேணுங்கிற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சோன்னு நம்ம உருண்டைங்களை போட்டு இறக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே நம்ம உருண்டைங்களை ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம்.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி உருண்டை பிடிச்சா கையிலெல்லாம் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம குழம்புல போட்டாலும் கரையாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவும் பிடிச்சிக்கலாம். நான் இவ்வளோதையும் குழம்புல போடலை, கொஞ்சமாக எண்ணெயிலையும் போட்டு வடை மாதிரி தட்டி எடுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதி வந்துச்சுன்னா போதும். குழம்பு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டையெல்லாம் சிக்கன் உருண்டைங்க எல்லாத்தையும் குழம்புல போட்டுடலாம். மெதுவாக போடுங்க. எல்லா உருண்டைங்களையும் அதில் கலந்துட்டு உடனே கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு விட்டுருங்க. உருண்டை நல்லா வெந்து மேலே வந்துடும். அப்போ வந்து குழம்பும் நல்லா டேஸ்டியாக இருக்கும், உருண்டைங்களும் நல்லா வெந்திருக்கும். நான் ஒரு 10 உருண்டையை குழம்புல சேர்த்திக்கிறேன். அதுக்கு தான் எடலமான பாத்திரமாக ரொம்ப அகலமானதாக வைக்க சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் தான் உருண்டைகள் ஒன்றுக்கு ஒன்று கசகசன்னு ஆகாமல் நல்லா வெந்து நல்லா வரும். அடுப்பில் நல்லா சிம்மில் வச்சுட்டேன். கொஞ்சம் அப்படியே கைப்படாமல் குழம்பு கொதிக்கட்டும். மீதி இருக்கிற உருண்டைங்களெல்லாம் இந்த பக்கம் பேன் வச்சு நல்லா ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்படி வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. சுட சுட சாப்பாடு. பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, உருண்டையெல்லாம் எப்படி வந்து மேலே வந்துருச்சுன்னு. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இப்படி வரணும். போட்ட எல்லா சிக்கன் உருண்டைங்களும் மேலே வந்துருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரித்து வந்துருச்சு. இப்போது மெதுவாக கலக்கி விட்டுக்கலாம். உருண்டைங்கெல்லாம் ஒன்று கூட உடையாமல் அப்படியே முழுசாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக டேஸ்டியாக கமெண்டில் கேட்ட சிஸ்டருக்காக சிக்கன் உருண்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. வாங்க சிஸ்டர் சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்தீங்கன்னா செம்ம விருந்து காத்திருக்கு உங்களுக்காக. சுட சுட சாதம் போட்டிருக்கேன். மத்தியானம் லன்ச் ரெடி ஆயிடுச்சு. உருண்டைங்க பாருங்கள், கொஞ்சம் கூட ஒன்று கூட உடையாமல் முழுசாக அப்படியே வந்திருக்குது. நம்ம எண்ணெயில் பொரிச்ச சிக்கன் வடை. சூப்பராக சிக்கன் உருண்டை குழம்பும் சிக்கன் வடையும் வித் ஒயிட் ரைஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.